இந்த பட்டர் பீன்ஸு பட்டர்னு சொல்கிறதுக்கு தகுந்தது போல் அதை வேக வச்சோன்னா அதை உதிர்த்து பார்த்தோம்னா அப்படியே வெண்ணெய் போல் ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பட்டர் பீன்ஸோட நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்ச கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகள் நல்லா சாப்பிட்டு வரலாம், சுகர் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இந்த நாள்பட்ட கிரானிக்கல் டிசீஸ்ன்னு சொல்கிறோமே, அது கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. சின்ன நோயாக இருந்தால் அது பெருசாகாமல் கிரானிக்கல் ஆகாமையும் தடுக்கக்கூடிய பண்பு இந்த பட்டர் பீன்ஸில் இருக்குது. ஹெச்டிஎல்ங்கிற நல்ல கொழுப்பு இருக்கிறதால நல்ல நல்ல கொழுப்பை வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணவும் செய்யும். இது போல் இதய இரத்த நாளத்தை பாதுகாக்கக்கூடியதில் அந்த பண்பு இருக்குது இந்த பட்டர் பீன்ஸில். புரோட்டீனும் நார்சத்தும் அதிகமாக இருக்குது. அதனால் ப்ரெஷர் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது, உடல் எடையும் குறையுது. புரதமும் அதோடு சேர்ந்து குறைஞ்ச கொழுப்பும் இருக்கிறதால இது ருசியும் அட்டகாசமாக இருக்கிறதுனால இறைச்சிக்கு மாற்றான ஆரோக்கிய உணவுன்னு சொல்லலாம். புற்றுநோய் செல்களை தவிர்க்கக்கூடியது, புற்றுநோய் வந்தவங்களுக்கு அந்த செல்கள் பெருசாகாமல் தடுக்கக்கூடிய பண்புமே இந்த பட்டர் பீன்ஸுக்கு இருக்குது. உங்களில் சிலருக்கு அஜீரண கோளாறு இருந்ததுன்னா நீங்கள் இதில் எந்த டிஷ்ஷு சாப்பிட்டாலும் கொஞ்சம் ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிங்கன்னா நல்லா செரிமானம் ஆகும். ஏன்னா ஃபைபர் அவ்வளவு இருக்குது. பாசுமதி அரிசி கால் படி எடுத்திருக்கேன், 1 கப்பு. நீங்கள் எந்த அரிசி வேணாலும், புழுங்கல் அரிசி கூட நல்லாயிருக்கும். கழுவி களைஞ்சி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கிறோம். ஹோல்கரமாக எல்லாம் வறுத்துக்கலாம். அதாவது சோம்பு 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு கல்பாசி, ஒரு மராத்தி மொக்கு, ஜாவித்ரி ஒரு சின்ன இதழ், பட்டை சிறு துண்டு சுருள் பட்டை, இது இந்த அளவு மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம்.
நட்சத்திர சோம்பு 1,
அதோட ரோஜா இதழ் ஒரு 10, கொஞ்சமாக கசகசா. இது வந்து பிரியாணியோட ஹீட்டை தணிக்கிறதுக்காக. நல்லா ஒரு சிம்மிலே 30 செகண்டு மட்டும் வறுப்போம். நல்லா வாசம் கமகமன்னு வரும். ஒரு வெங்காயம் நல்லா மெலிதாக அரிஞ்சது, நீள் வாக்கில் அரிஞ்சது. எப்பயுமே பிரியாணிக்கு மெரூன் ஷேடு வரணும். 40% வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகாய் கீறினது, கருவேப்பிலை 30 செகண்ட் வதக்குறோம். தக்காளி வெங்காயம் அளவே போட்டுக்கிறோம். ஒரு 2 தக்காளி போட்டிருக்கேன். பிரியாணிக்கு தேவையான கல் உப்பு போட்டுடுறோம். இது கிட்டத்தட்ட 1 கப் அரிசின்னா 1 டீஸ்பூன் தலையை தட்டி போட்டுக்கலாம். ஒரு 2 வதக்கு வதக்கி புதினா அரைக்கையும் மல்லி இலை கால் கை போட்டு 30 செகண்ட் பெரட்டிட்டோம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு 2 பிஞ்சு மல்லி மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் இருந்ததுன்னா கால் டீஸ்பூன் போட்டுக்குங்க. நெய் 1 டீஸ்பூன்.
நல்லா பெரட்டி கொடுத்துடலாம். இதை சிம்மிலே நம்ம ஒரு 3 நிமிஷம் வைக்கும்போது நல்லா பச்சை வாடை போயிடும், கத கதன்னு கரைஞ்சி வரும். ட்ரையாக இருக்கணும், இதுதான் பதம். இப்போ பட்டர் பீன்ஸு சேர்த்துக்கலாம். பட்டர் பீன்ஸோட மேட்ச் ஆகிறது உருளைக்கிழங்கும் கேரட்டும். அது சும்மா சின்ன சின்ன ஒரு 4 துண்டு உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன துண்டு கேரட்டு. இது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், மேட்சும் ஆகும். இதையும் கொஞ்சமாக கலந்துக்கலாம். நிறைய பிரியாணிக்கு காய்கள் போடக்கூடாது, அப்போ தான் ருசியாக இருக்கும். நல்லா பெரட்டி கொடுத்துட்டோம். இப்போ பெரட்டி கொடுக்குறது 30 செகண்ட் பெரட்டினிங்கன்னா போதும். ஊற வச்ச அரிசியை போட்டு 1.75 பங்கு தண்ணி போட்டுக்கிறோம் பாசுமதி ரைஸ்க்கு. பழைய அரிசி புது அரிசி எதுவாக இருந்தாலும் இதுதான் கணக்கு. நல்லா முளைக்கி விடுங்க. வெயிட்டு போட்டதுக்கப்புறம் 40% அனலில் ஒரு விசில், 5 நிமிஷம் சிம்மு. இதுதான் உங்களுக்கு எப்போ வந்து எந்த பிரியாணி புலாவ் ஐட்டத்துக்கும் இதுதான் சிஸ்டம். நல்ல உதிர் உதிராக அருமையாக இருக்கும். இதே மெத்தடு, இந்த மெத்தடில் கூட குறைச்சி நீங்கள் எவ்வளவு போடுறீங்களோ போட்டு செய்து பாருங்கள். ரைத்தாவோட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வெதரில் நவம்பர் டிசம்பர் ஜனவரி வெதரில் நீங்கள் பச்சையாக இது போல் பட்டர் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். மற்ற நாட்களில் உலர்ந்த கொட்டைகளாகவே கிடைக்கிது. 10 மணி நேரம் ஊற வச்சு இதே சிஸ்டத்தில் நீங்கள் பிரியாணி செய்துக்கலாம்.